ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று படிப்பில் அதிக கவனம் செலுத்தி வந்த மாணவர்கள் நண்பர்களுடன் வெளியே சென்று மகிழ்ச்சி பெற விரும்பலாம். இதற்கு பிறகு பரீட்சைக்கு முந்தைய தயாரிப்புகளுக்கு தீவிரமாக நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
Aries romance.
உங்கள் உறவுகளில் அதிக அமைதியையும் உறுதியையும் தம்பதிகள் காண்பார்கள் மற்றும் தங்களின் தற்போதைய உறவு நிலையானால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பது உறுதி. திரைப்படங்களுக்கு சென்றோ அல்லது பூங்காக்களில் வாக்கிங் சென்றோ ஒன்றாக நேரத்தை கழியுங்கள்.
Aries career.
இன்று ராணுவத்தில் சேர விரும்புபவர்களுக்கு நல்ல நாள். ராணுவத்தில் சேர விருப்பம் இருந்தால் அதற்கான முயற்சி எடுங்கள். ராணுவத்தில் நீண்ட காலம் பணியாற்றுவதற்கான அடித்தளத்தை நாடினால் அதற்காக நல்ல பலன் கிடைக்கும்.
Aries finance.
இன்று நிதி குறித்த முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சரியான முடிவு பிரச்சனையை தீர்க்கும். ஆலோசனையாளர்கள் சொல்லும் யோசனைகளை கவனமாக கேளுங்கள். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வது குறித்து யோசனை செய்தீர்கள் என்றால் உங்களது பங்குகளை அதிகரிக்க இது நல்ல நாள்.
Aries health.
அதிக கொழுப்பு உள்ள மோசமான உணவுகளை விட்டொழியுங்கள். உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள் இது. எனவே பழ வகைகளை உட்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உணவு பழக்கத்தை அதற்கேற்ப மாற்றிக்கொள்ளுங்கள்.
Taurus overview.
படைப்பாற்றல் உங்களது நரம்பில் ஓடுவதால் இன்று வர்ணம் தீட்டும் துணியை எடுங்கள். நீங்கள் வெளிப்படுத்த காத்திருக்கும் விஷயங்கள் உங்களிடம் உள்ளது, ஆனால் அதை வெளிப்படுத்த முடியவில்லை. இன்று படைப்பாற்றலுடன் நீங்கள் இருக்கும் நாளாகும். இறுதியாக கிடைக்கும் பலனை விட அதற்கான நடவடிக்கை மிகவும் முக்கியம்.
Taurus romance.
இன்று உங்கள் உறவுகளில் தவறாக புரிந்து கொள்ளலை காரணமாக திடீர் சிக்கல்களும் தகராறுகளும் உண்டாகலாம். துணைவரிடம் தொடர்ந்து வெளிப்படையாக பேசுவதன் மூலம் சிக்கல்களை எளிதாக தீர்க்க இயலும். பிரச்சனைகள் பற்றி உங்கள் கணவரிடம் பேச பயப்படாதீர்கள்.
Taurus career.
இன்று உங்களின் வேகத்தை விட உங்கள் தொழில்துறை அதிக வேகத்துடன் முன்னேறும். தொழில்துறையின் மாற்றங்களை அறிந்து கொண்டால் நீங்கள் பின்தங்க மாட்டீர்கள்.
Taurus finance.
இன்று உங்களது குடும்ப நிதி குறித்து கவலைப்படலாம். வீட்டில் அதிகரித்து வரும் செலவுகள் கவலையை தரலாம். பதற்றம் வேண்டாம். தேவையில்லாத செலவுகள் மூலம் நிதியை பராமரிக்கவும். நிதி ஆலோசகரின் ஆலோசனையை ஏன் கேட்கக்கூடாது?
Taurus health.
உங்கள் உடல் நலம் இன்று மிக அருமையாக உள்ளது. உடல் திறத்துடனும் துடி துடிப்புடனும் நீங்கள் திகழ்வீர்கள். பிடித்தமான உணவு வகைகளை உட்கொள்ளுங்கள்.
Gemini overview.
அதிகார நிலையில் உள்ளவர்களை நீங்கள் சந்திக்க முடியாமல் போகலாம். நேர்த்தியாகவும் தந்திரமாகவும் இருப்பதில் தான் உங்களது சவால் இருக்கிறது. உங்கள் கருத்துக்களுக்கு ஒப்புதல் பெற முயற்சிக்கையில் தெளிவாக பேசுங்கள்.
பொறுமையாக இருந்தால் எந்த பயனும் கிடைக்கும்.
Gemini romance.
உங்கள் உறவில் காதல் குறைவு காரணமாக இன்றைய நாள் மிகவும் மந்தமாக இருக்கக்கூடும். ஏதேனும் புதுமையாகச் செய்து உங்கள் காதல் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியை கொண்டு வர முயற்சியுங்கள். கவனமாக சிந்தித்தபின் எந்த முடிவையும் எடுங்கள்.
Gemini career.
உங்களின் எதிர்கால நிதிக்கு வழிவகுக்கும் வகையில் அற்புதமான புதிய ஆலோசனை உங்களுக்கு ஏற்படலாம். உங்களின் யோசனைகளை உயிர்ப்புடன் வைத்திருங்கள். உங்களின் எந்த யோசனையும் இத்தனை முன்னேற்றத்தை அளித்துள்ளது என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். கவனமான திட்டமிடலுடன் செயல்படவும். ஆனால் அதை துவக்குவது குறித்த ஆலோசனையை இன்றே ஆரம்பித்தால் நெடுநோக்கில் அது நல்ல பலனை அளிக்கும்.
Gemini finance.
புதிய வீடு வாங்க திட்டமிட்டிருந்தால் அதற்கு இன்று சிறந்த நாள். இன்று நீங்கள் வீடு தேடும் முயற்சியில் இறங்கினால் அதற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இன்று பல வகையான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். இதில் எது சிறந்தது என்பதை முடிவு செய்து சிறந்த ஒன்றை தேர்ந்தெடுங்கள்.
Gemini health.
சமீபத்தில் கம்ப்யூட்டர் முன்பு நீங்கள் அதிக நேரம் செலவிட்டதன் காரணமாக உங்கள் கண்களில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. என்ன பிரச்சனை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். அதிக நேரம் ஓய்வெடுக்கவும். இல்லையென்றால் தொடர் தலைவலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடும்.
Cancer overview.
நீங்கள் சிக்கியுள்ள ஒரு பிரச்சனையை தீர்க்க சில சக்தி வாய்ந்தவர்கள் உதவக்கூடும். இன்று அவர்களது உதவியை நீங்கள் பெறக்கூடும். உங்களது நலத்திற்காக வந்துள்ள சில சிறிய உதவிகளை பயன்படுத்த பயப்படாதீர்கள். ஒரு காரணத்திற்காக உங்களிடம் வந்துள்ளது அது. நீங்கள் சிக்கிக் கொண்டுள்ள ஒரு தந்திரம் மிகுந்த பகுதியை தேர்ந்தெடுத்து இதை தீர்க்க முயற்சி செய்யுங்கள்.
Cancer romance.
இன்று உங்கள் துணைவரிடம் காரணம் அறியாமலேயே தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவீர்கள். இன்றாவது விஷயமின்றி உங்கள் துணைவரை கண்மூடித்தனமாக தாக்குவதை தவிருங்கள். இத்தகைய போக்கால் இருவருக்கும் இடையே கோபமும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சும். உங்களுக்கிடையிலான கருத்து வேறுபாடுகளை தீர்த்துக் கொள்ள உங்கள் மொழி புலமையை பயன்படுத்துங்கள்.
Cancer career.
உயர் பதவியில் இருப்பவர்கள் உங்கள் வேலைவாய்ப்பு பணியை ஊக்கப்படுத்துவதில் உதவியாக இருப்பார்கள். உங்களின் மூத்த அதிகாரிகள் உங்கள் பணி குறித்து நீங்கள் அதை கையாண்ட விதம் குறித்தும் மகிழ்ச்சி கொள்வார்கள். உங்களை பற்றிய புகழ்ச்சி உங்களைச் சுற்றி பரவும். இந்த புகழ் தொடர்ந்து கிடைக்க உறுதி செய்யும் ஒரே வழி உங்களின் நல்ல பணியை தொடர்ந்து செய்வதுதான்.
Cancer finance.
நீங்கள் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிலம் அல்லது கட்டிடம் என்ற வகையில் ஒரு சொத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகள் செய்து கொள்வதற்கு இது நல்ல தருணம். நீங்கள் நிலம் வாங்குவதாலும் கட்டிடம் வாங்குவதாலும் உங்கள் சொத்தின் மதிப்பு மிகவும் உயரும்.
Cancer health.
உங்களுக்கு இருந்து வரும் மூட்டுவலி அதிக பளுவை தூக்கினால் அதிகமாக கூடும். ஆகவே சிறு உடற் பிரச்சனைகள் வரக்கூடும். உடல் நலத்தை பாதுகாக்க நல்ல முடிவுகளை எடுப்பதன் மூலம் பிரச்சனைகளை குறைக்க முடியும்.
Leo overview.
இன்று உங்களுக்கு நெருக்கம் இல்லாதவர்களுடன் ஏன் தேவையில்லாத விவாதங்களை உருவாக்குகிறீர்கள் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். சமீபத்தில் உண்டாக்கிய சில உளைச்சல்களின் விளைவாக நீங்கள் இதுபோன்று நடந்து கொள்ளலாம். இன்று சாந்தமான அமைதியான நிலையை பராமரிக்க முயலுங்கள்.
Leo romance.
உங்கள் வாழ்க்கையின் சுக துக்கங்களை பின்னுக்கு தள்ளி ஒன்றாக இணைந்திருக்கவென சிறிது நேரத்தை ஒதுக்க முயலுங்கள். இன்று உங்கள் துணைவருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் உப்பு பெறாத விஷயங்கள் ஒரு காதல் உறவிற்கான அஸ்திவாரத்தை நாட்ட உதவியாக இருக்கும்.
Leo career,
இன்று உங்களது அனைத்து கடின உழைப்புக்கும் நெடுநாள் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிட்டும். அங்கீகாரம் முன்னதாகவே கிடைத்திருக்கலாம் என்றாலும் இது உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். இது உங்களுக்கு திருப்தியை வழங்கி மேலும் முயற்சி செய்ய ஊக்கமளிக்கும்.
Leo finance,
இன்று நீங்கள் வர்த்தக அல்லது தனிப்பட்ட கடன்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதற்கான சாதகமான பதில் வரலாம். கடனை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. உங்களால் திருப்பிச் செலுத்த முடியாத அளவுக்கு கடன் வாங்காதீர்கள்.
Leo health,
இன்று உயர் அதிகாரியிடத்தில் உங்களுக்கு கோபம் உண்டாகலாம். கவனமாக இருக்கவும். உணர்ச்சிகளை அமைதியாக வைத்திருந்தால் பிரச்சினைகள் வராது.
Virgo overview,
இன்று நீங்கள் சமூகத்தில் ஒத்துப்போக விரும்புவதால் நண்பர்களுடன் நடன மேடையில் காணலாம். எதிர்பாராத நண்பர்கள் உங்களை காண வருவார்கள். அவர்களை திறந்த கரங்களோடு வரவேற்று மகிழுங்கள். வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும்.
Virgo romance,
உங்கள் அன்புக்குரியவருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் சுவாரஸ்யமான பொழுதுபோக்குகள் இன்று அவர் அவளின் நெருக்கத்தை நீங்கள் அனுபவிக்க உதவும். ஒன்றாக சேர்ந்து வேலைகளை செய்வதால் உங்கள் உறவை அது வலுப்படுத்தும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு உங்கள் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்தி அவர்களை நீங்கள் புறக்கணித்து விட்டதாக நினைப்பதிலிருந்து தடுக்கவும்.
Virgo career,
உங்களிடையே மறைந்திருக்கும் படைப்பு திறனை வெளிக்கொண்டு வருவதே இன்றைய உங்களுடைய வேலைக்கு தேவையானதாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு கலாபூர்வமானவர் என்பதையும் திறமை கொண்டவர் என்பதையும் உங்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கலாம். அது இன்று வெளிவரும். புதிய புதிய யோசனைகளை பரிசோதித்து பார்ப்பதற்கு அஞ்சாதீர்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும்.
Virgo finance,
வெளிநாட்டு வியாபாரத்துடன் தொடர்புடையவை சாதகமாக இருக்கும். இந்த அம்சங்களை சாதகமாக பயன்படுத்தி வர்த்தகம் மற்றும் கல்வியை விரிவுபடுத்துங்கள். உங்கள் திறமைகள் மீது நம்பிக்கை வைத்தால் நல்ல பலன் கிடைக்கும்.
Virgo health,
சருமம் தொடர்பான பிரச்சனை ஏற்படும். சூரிய ஒளியில் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு தகுந்த ஆடைகளை அணியவும். சரும பிரச்சனையை ஏற்படுத்தும் உணவுகளை தவிர்க்கவும்.
Libra overview,
இன்று மந்த நிலை மற்றும் கவலை இருக்கும். போதுமான முன்னேற்றம் இல்லாததால் ஏமாற்றமடைந்துள்ளீர்கள். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். வாழ்க்கையின் குறிக்கோளை நோக்கி எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பதையும் எந்த அளவிற்கு போராட்டம் இருந்தது என்பதையும் அறிய இது நல்ல வாய்ப்பாகும்.
Libra romance,
இன்று உங்கள் உறவை காதல் நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வீர்கள். ஒருவேளை நீங்கள் தனி ஆளாக கூட இருக்கலாம். அப்படியிருந்தால் நீங்கள் உங்கள் நண்பர் ஒருவருடன் தோழமையுடன் பழகி அவரை திருமணம் செய்து கொள்ளலாமா என்று யோசிப்பீர்கள். எப்படியிருந்தாலும் இன்று அடுத்த கட்டத்துக்கு செல்வதுதான் உங்களின் முக்கிய யோசனையாக இருக்கும்.
Libra career,
பணியில் அதிகாரப்பூர்வ நிலையில் உங்களை நீங்கள் காண்பீர்கள். இன்று நீங்கள் வெளிப்படுத்தும் தலைமை பண்புகள் வழக்கத்திற்கு மீறி வலுவானதாக இருக்கும். இறுதியில் தகுந்தவர்கள் அதை நிச்சயம் கவனிப்பார்கள். உங்களின் திறமைகளை வெளிக்காட்டும் வகையில் நீங்கள் பெரும் பொறுப்புகளை நாடும் நிலையில் உங்கள் நட்சத்திர பலன்கள் இருக்கின்றன.
Libra finance,
நீங்கள் கொடுத்த கடன்கள் திரும்ப வராது என்று நீங்கள் நினைத்திருந்தால் இன்று அது திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கடனை திரும்பப் பெறுவதற்கு நீண்ட தடைகள் நீண்ட நாட்கள் ஆகியிருந்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. நீங்கள் கொடுத்த கடன்கள் குறித்த ஆவணங்களை வைத்திருங்கள்.
Libra health,
இந்த நேரத்தில் உங்களது உடல்நிலை விரும்பத்தகாத வகையில் இருக்கலாம். சளி தொல்லை தொடர்ந்து இருக்கலாம். சில உடற்பயிற்சிகள் மற்றும் உணவு கட்டுப்பாட்டின் மூலம் உடல்நிலை மேம்படும்.
Scorpio overview,
இன்று நீங்கள் சிறிது கூட எதிர்பார்க்காத பாராட்டு கிடைக்கும். சுய நலம் இல்லாத செயலில் ஈடுபட்டிருக்கலாம். உங்கள் கடின உழைப்பை உங்கள் மேல் அதிகாரி கவனித்து வருகிறார். அதற்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. உங்கள் மீது பாராட்டு மழை பொழியும்.
Scorpio romance,
உங்கள் காதல் வாழ்க்கையை புத்தம் புதியதாக வைத்திருக்கும் பொருட்டு நீங்கள் சில முக்கிய முயற்சிகளை செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் துணைவருடன் தனிமையில் மெழுகுவர்த்தி ஒளியில் இரவு உணவை எடுத்துக்கொள்வது உங்களுக்கான மிகச்சிறந்த இரவாக இருக்கும். அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் உற்சாகமாக அனுபவிக்க விரும்புகிறார்கள். நீங்களும் உங்கள் துணைவரின் வாழ்க்கையில் உண்மையான காதலின் எழுச்சியை புகுத்துவதை உறுதிப்படுத்துங்கள்.
Scorpio career,
இன்று உங்களுக்கு குழு உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. குழுவின் ஊக்கத்திறனை வளர்த்து கூட்டத்திற்காக அவர்களை ஒருங்கிணைத்து தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் விரிவாக்கும் பணியை நிறைவேற்ற ஆதரவு அளிக்கவும்.
Scorpio finance,
இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் இன்று நீங்கள் ஏதேனும் ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவு செய்திருந்தால் அதை தள்ளி வையுங்கள். அதை பின்னொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம்.
Scorpio health,
சருமம் தொடர்பான பிரச்சனையில் அற்புத முன்னேற்றம் ஏற்படும். பிரச்சனை மீண்டும் வராமல் இருக்க அக்கறை தேவை. சரும பிரச்சனை ஏற்பட்டதும் உணவுகளை தடுக்கவும்.
Sagittarius overview,
இன்று படிப்பில் அதிக கவனம் செலுத்தி வந்த மாணவர்கள் வெளியே சென்று மகிழ்ச்சி பெற விரும்பலாம். படிப்பையும் வாழ்க்கையும் சரியாக உபயோகித்தால் உங்களுக்கு நன்மை ஏற்படும்.
Sagittarius romance,
உங்கள் அன்புக்குரியவருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் சுவாரஸ்யமான பொழுதுபோக்குகள் நெருக்கத்தை அனுபவிக்க உதவும். ஒன்றாக சேர்ந்து வேலைகளை செய்வது உங்கள் உறவை வலுப்படுத்தும். உங்கள் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்தும்.
Sagittarius career,
இன்று உங்களது வேலையில் இடமாற்றம் இருக்கும். இது வேலை மாற்றமாகவோ அல்லது தற்போதைய வேலையில் அலுவலக மாற்றமாகவோ இருக்கலாம். சுய வேலை செய்பவராக இருந்தால் உங்களது அலுவலகத்தை மாற்ற வேண்டிய தேவை ஏற்படும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு வசதிகளை பெருக்கிக் கொள்ளுங்கள்.
Sagittarius finance,
உங்களுக்கு கிடைத்த புதிய தொடர்புகள் உங்களுக்கு பல புதிய தொழில் தொடர்புகளை கொண்டு வந்து உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகளை தரும். புதிய தொழிலின் நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதன் பிறகு தொழில் தொடங்குதல் மிகுந்த நன்மை தரும்.
Sagittarius health.
இன்று உங்கள் உடல் பருமன் குறித்த சிந்தனை உங்களது மனதில் இருக்கும். உங்களது எண்ணத்தை செயல்படுத்தி எடை குறைப்பு மற்றும் உடல் நலன் பற்றிய நடவடிக்கையை தொடங்குங்கள். இன்று ஜிம்மில் சேருவதால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பலன் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சிக்கும் நல்ல பலன் கிடைக்கும்.
Capricorn overview.
இன்று நீங்கள் எல்லோருடனும் பழக விரும்புவதால் நண்பர்களுடன் ஊர் சுற்றி வாழுங்கள். தற்சமயம் உறவுகள் திருப்திகரமான சூழ்நிலையில் இருப்பதால் உங்களைச் சுற்றி இருப்பவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சிதான்.
Capricorn romance.
உங்கள் துணைவர் உங்களிடம் அதிக காதல் வயப்பட்டிருப்பது போல தோன்றுவதால் இன்றைய தினம் மிகவும் உற்சாகமளிப்பதாக இருக்கும். உங்கள் துணைவர் தமது காதலை மிகவும் விரும்பத்தக்க வகையில் கூற இருப்பதால் முற்றிலும் மகிழ்ச்சிகரமான தருணங்களை எதிர்நோக்குங்கள். நீங்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் உங்களிடம் உள்ள அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள நிச்சயித்துள்ளதால் உங்கள் உறவு உற்சாகமானதாகவும் ஆதரவுள்ளதாகவும் இருக்கும்.
Capricorn career.
இன்று கூட்டாளி வர்த்தகம் குறித்து எவருடனேனும் ஆலோசனைகள் செய்யலாம். ஆரம்பத்தில் உத்தரவாதம் அளிக்கும் வகையில் அது இருந்தாலும் சில நாட்களுக்கு பின் அது சரியில்லாமல் போகலாம். ஆவணங்கள் எதையும் கையெழுத்திடும் முன் நன்றாக யோசனை செய்யவும்.
Capricorn finance.
புதிய கார் அல்லது மோட்டார் பைக் வாங்க நீங்கள் சமீபத்தில் நினைத்திருக்கலாம். அதற்கு இன்று சிறந்த தினம். உங்களது நிதி நிலைமை சாதகமாக உள்ளதால் நீங்கள் விரும்பும் மாடலை இன்று நீங்கள் வாங்கலாம்.
Capricorn health.
இன்று நீங்கள் தலைவலியால் பாதிக்கப்படக்கூடும். மன அழுத்தம், கவலை மற்றும் அசதி இதற்கு காரணமாக இருக்கலாம். ஆகவே தியானம், ஆழ்ந்த மூச்சு பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ளுங்கள். அதனால் அதன் தீவிரமும் குறையும். அவ்வாறு ஏற்படுவது மீண்டும் மீண்டும் தடுக்கப்படும்.
Aquarius overview.
இன்று நெடுங்காலமாக இருந்து வரும் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் அல்லது குழப்பங்களை தீர்ப்பதற்கு ஒரு அறிவுரையாளரின் வழிகாட்டுதலை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை தீர்ப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்திருக்கிறீர்கள். உங்களை தெரிந்த அல்லது உங்களிடம் அக்கறையுள்ள ஒருவரின் அறிவுரையை கேட்பதற்கான சமயம் இதுவாகும்.
Aquarius romance.
இன்று வாக்குவாதங்களையும் திரும்ப பதில் அளிப்பதையும் தவிர்க்கவும். இவற்றால் உங்கள் காதல் வாழ்க்கையில் மன அழுத்தமும் பதற்றமும் தான் உண்டாகும். இன்று உங்கள் இல்லத்தில் அமைதியை தவழச் செய்து உங்கள் துணைவருடன் ஒரு காதல் பிடைப்பை உண்டாக்குங்கள். உங்கள் அன்பு உங்களின் மோசமான மனநிலையை மாற்றிவிடும்.
Aquarius career.
இன்று அலுவலகத்தில் உள்ள நிலைமை ஏமாற்றமடையச் செய்யும். பதவி உயர்வோ சம்பள உயர்வோ வேண்டி மேல் அதிகாரியை அணுகியிருக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. முடிவை சிறிது காலத்திற்கு ஒத்தி போடுங்கள்.
Aquarius finance.
சமீபத்திய ஆடம்பர செலவுகளால் நிதி நிலைமை சிறிது கடினமாக உள்ளது. இன்று நீங்கள் பொருட்கள் வாங்குவதில் இருந்து விலகி உங்கள் நண்பர்களை வாங்க அனுமதியுங்கள். இன்று மிக அதிகமாக செலவு செய்வதை தவிர்த்து பட்ஜெட்டில் துண்டு விழுவதை தவிர்க்கவும். கவனமாக இல்லை என்றால் பிரச்சனை உண்டாகும்.
Aquarius health.
அதிக நேரம் பணியாற்றினால் நீங்கள் அசதியாக உணரலாம். நல்ல உடல்நிலையை பராமரிப்பது கடினம். ஓய்வெடுத்துக் கொண்டால் நல்லது. குறிக்கோளை எட்டுவது கடினமாக இருந்தாலும் அவை எட்டப்படும்.
Pisces overview.
ஒரு சமூக நிகழ்ச்சி, கொண்டாட்டங்கள் போன்றவற்றில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பொறுப்புகள் மற்றும் ஆழ்ந்த காரியங்களில் ஈடுபட மனம் இருக்காது. நாளை முதல் பொறுப்புகளை கவனிக்க வேண்டும் என்பதால் இந்த நேரத்தை அனுபவியுங்கள்.
Pisces romance.
உங்களுக்கு இது வசந்த காலம். நீங்கள் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். அது நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது உங்களது உறவை பலப்படுத்தும் என்பதால் இந்த நாட்களை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். உங்கள் மீது எல்லோரும் அன்பு மழை பொழிய வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். மற்றவர்கள் தங்களது உணர்ச்சிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள்.
Pisces career.
சமீபத்தில் நீங்கள் வேலை இழந்திருந்தால் உங்களுக்கு முக்கிய வாய்ப்பு வர காத்திருக்கிறது. நம்பிக்கையுடன் காத்திருங்கள்.
Pisces finance.
உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்டகால பலனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளை பற்றி சிந்திக்க வேண்டும்.
Pisces health.
சமீபத்தில் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தி சத்தான உணவுகளை உட்கொண்டதால் இன்று உங்கள் உடல் மிக்க நலமுடன் திகழும். உடற்பயிற்சி செய்ய மறக்காதீர்கள். உடல் கட்டுக்கோப்புக்கு புதிதாக இன்று திட்டமிடுங்கள். சோம்பேறித்தனத்தை விட்டொழியுங்கள். நொறுக்கு தீனிகளை தவிர்த்து விடுங்கள்.